kalaigner nanaya விழா சர்ச்சை, எடப்பாடியை முட்டாளாக்கிய ஸ்டாலின் திடீர் ட்விஸ்ட். அதாவது கலைஞர் நாணயத்தில் இந்தி மொழி வாசகங்கள் அச்சிடப்பட்டது ஏன் என்றும், நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுக்கப்படாதது ஏன் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். அந்த வகையில் திமுக நிர்வாகியும் சட்டமன்ற உறுப்பினரும் KP Shankar இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட ஸ்டாலின் அவர்கள் பேசியதாவது: இந்த விழாவை சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருத்தர் இருக்கிறார், எதிர்க்கட்சித் தலைவர் என்று தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர் நேற்று பேட்டி கொடுக்கிறார். என்னவென்றால், நாணயம் வெளியிடுகிறார்கள், இந்தியில் இருக்கிறது, தமிழில் இல்லை. தமிழ் தமிழ் என்று முழங்குகிறார்கள், இந்தியில் இருக்கிறது என்று சொல்கிறார். முதலில் அரசியல் தெரிந்திருக்க வேண்டும், இல்லை நாட்டின் நடப்பு புரிந்திருக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சி எப்படி நடக்கிறது என்றால், மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசின் மூலமாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி தான் அது. நிகழ்ச்சி ஏற்கனவே பல பேருக்கு நாணயங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மறைந்த எம்ஜிஆருக்கும் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல அண்ணாவுக்கும் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நாணயத்தை எல்லாம் ஒருவேளை பார்த்திருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். அதை எடுத்து பாருங்கள். அனைத்து தலைவர்களுக்கும் நாணயம் வெளியிடுகிற போது மத்திய அரசு இந்தியில்தான் எழுதி அதன் பிறகு ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் அமைந்திருக்கும். ஆனால் அண்ணாவுக்கு நாணயத்தை வெளியிடுகிற போது கலைஞர் என்ன செய்தார் என்றால், யாரும் செய்யாத ஒரு அதிசயத்தை செய்தார். அண்ணாவின் தமிழ் கையெழுத்து அதில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்லி அண்ணாவின் தமிழ் கையெழுத்து நாணயத்தில் பொறிக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் அது வெளியிடப்பட்டது. அதுபோலதான் கலைஞர் நாணயத்தை வெளியிடுகின்ற போது கலைஞருக்கு மிகவும் பிடித்த தமிழ் வெல்லும் என்பது தமிழில்தான் எழுதப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு பேசினார் ஸ்டாலின். இதை கூட அவர் பார்க்காமல், புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல் இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாய்த்திருக்கிறார் என்றுதான் வருத்தமாக இருக்கிறது. அவர் கேட்கிறார், ஏன் ராகுல் காந்தியை அழைக்கவில்லை? ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தவில்லை. அந்த நிகழ்ச்சியை நடத்தியது ஒன்றிய அரசு. அது ஒன்றிய அரசின் நிகழ்ச்சி. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நிகழ்ச்சி நடந்தது. இந்த சராசரி அறிவு கூட இல்லாமல் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் kalaigner nanayam வெளியீட்டுக்கு முன்பு பல்வேறு விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பதிலடி கொடுத்து எடப்பாடிக்கு அடிப்படை அறிவு கூட இல்லாதவர் என்பது போல கடுமையாக விமர்சித்து தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின்.